வானத்திலிருந்து பொழிந்த டொலர் மழை அள்ளிச் சென்ற மக்கள். அமெரிக்காவின் டெட்ராய்டில் பகுதியில் ஹெலிகாப்டர் ஒன்றிலிருந்து ஆயிரக்கணக்கான பணத்தை கீழே பொழிந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. சமீபத்தில் நோயால் பாதிக்கப்பட்டு அகால மரணமான உள்ளூர் கார் கழுவும் உரிமையாளரான தோமஸ் என்பவரின் கடைசி ஆசையை நிறைவேற்றுவதற்காக ஆயிரக்கணக்கான டொலர்களை மக்கள் செறிவாக உள்ள பகுதிகளில் அவரது உறவினர்கள் கொட்டியிருக்கின்றனர். காலமாகிய தோமஸ் தான் உள்ளூர் மக்களிடம் இருந்து தான் சம்பாதித்த பணத்தை தான் இறந்த பின்னர் அவர்களுக்கு திரும்ப செலுத்த வேண்டும் என இறுதி ஆசையாக இந்த கோரிக்கையை வைத்திருந்ததால் இவ்வாறு செய்யப்பட்டது என தெரிய வருகின்றது. குறித்த நபர் மிகவும் இரக்கமுள்ளவர் எனவும் இந்த செயல் அவர் மக்கள் மீது வைத்த அன்பை காட்டுகிறது எனவும் அவரது இழப்பு தம்மை கவலையடைய வைப்பதாகவும் நண்பர்கள் உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றனர். எரிபொருள் அதிகரிப்பு தொடர்பில் வெளியான புதிய தகவல். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலையில் சிறிது அதிகரிப்பு ஏற்பட்டதால் இந்த முறை எரிபொருள் விலையை அதிகரிக்க வேண்டி இருந்தது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்திருக்கின்றார். எரிபொருள் விலை சூத்திரம் தொடர்பான தரவுகளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அமைச்சகத்திற்கு அனுப்பி பின்னர் எரிபொருள் விலை குறித்து முடிவு செய்யும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மத்திய கிழக்கில் நடந்த போர் காரணமாக ஜூன் மாதத்தில் எரிபொருள் விலை அதிகரித்ததாக அந்த போரின் போது எரிபொருள் விலை அதிகரித்த காலகட்டத்தில் டீசல் கப்பல் ஒன்றை வாங்க வேண்டியிருந்தது என்றும், எனவே இந்த முறை நாட்டில் எரிபொருள் விலை குறித்து எனவே இந்த முறை நாட்டில் எரிபொருள் விலை குறித்த முடிவில் அது வலுவான தாக்கத்தை ஏற்படுத்தியது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். எரிபொருள் விலைகளை நிர்ணயிக்கும் போது மக்களுக்கு அதிகபட்ச நிவாரணம் வழங்க எண்ணெய் கூட்டு தாபனம் நடவடிக்கை எடுத்தால் இந்த நாட்டில் எண்ணெய் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள பிற நிறுவனங்களுக்கு ஏற்படும் எந்த ஒரு இழப்புக்கும் பொறுப்பேற்க வேண்டி இருக்கும் என்றும் கடந்த காலங்களில் தொடர்புடைய ஒப்பந்தங்களை செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். யாழில் வீதி மின்விளக்கை பழுது பார்த்த ஊழியருக்கு நேர்ந்த அனர்த்தம். யாழ்ப்பாணத்தில் வீதி மின்விளக்கினை பழுது பார்த்து கொண்டிருந்த ஊழியர் ஒருவர் மின்சார தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட கொக்குவில் சந்தையை அண்மித்த பகுதியில் நேற்று காலை வீதி மின்விளக்குகளை பழுது பார்த்து கொண்டிருந்த வேளை மின்சாரம் தாக்கியிருக்கின்றது. மின்சார தாக்குதலுக்கு உள்ளான ஊழியரை சக ஊழியர்கள் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கின்றனர்.
அமெரிக்க டொலருக்கு எதிராக ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கடந்த ஆண்டின் இறுதி முதல் இந்த ஆண்டின் ஜூன் மாதம் வரையிலான காலப்பகுதியில் அமெரிக்க டொலருக்கு எதிராக இலங்கை ரூபாவின் மதிப்பு இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் குறைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்திருக்கின்றது. இந்த ஆண்டு மே மாத நிலவரப்படி நாட்டின் உத்தியோகபூர்வ கையிருப்பு ஆறு புள்ளி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இது கடந்த ஏப்ரல் மாதம் காணப்பட்ட கையிருப்பின் அளவிலேயே அது உள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்திருக்கின்றது. நாட்டின் உத்தியோகபூர்வ கையிருப்பில் சீன எக்ஸிம் வங்கியுடனான அந்நிய செலாவணி பரிமாற்ற வசதியும் அடங்குகின்றது. மே மாதத்தில் சுற்றுலாத்துறை மூலமான வருமானம் நூற்றி அறுபத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த ஆண்டு ஜனவரி முதல் மே வரையிலான காலகட்டத்தில் மொத்த சுற்றுலா வருமானம் ஒரு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உள்ளதாக மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தாகத்தில் தவித்த ராஜநாகம் அருகில் சென்று அசால்ட்டாக தண்ணீர் கொடுத்த நபர். நபரொருவர் தாகத்தில் தவித்த ராஜநாகத்தின் அருகில் சென்று அசால்ட்டாக தண்ணீர் கொடுக்கும் மிரள வைக்கும் காட்சியடங்கிய காணொளியொன்று இணையத்தில் வைரலாகி வருகின்றது. மனிதர்களை அச்சுறுத்தும் எத்தனையோ வேட்டை விலங்குகள், விஷப்பூச்சிகள் இருந்தாலும் மனிதர்கள் பெரிதும் அச்சம் கொள்வது பாம்புகளை பார்த்துத்தான். பாம்புகள் மீதான பயம் மக்கள் மத்தியில் தொன்று தொட்டு காணப்படுவதற்கு பாம்புகள் பற்றிய புராண கதைகளும் திரைப்படங்களும் ஒரு முக்கிய காரணம் என்றால் மிகையாகாது. பாம்பு கடியால் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழக்கின்றனர். அதிலும் குறிப்பாக ராஜநாகம் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த பாம்பாக அறியப்படுகிறது. இவ்வளவு கொடிய விஷம் கொண்ட ராஜநாகத்தின் அருகில் எந்த பாதுகாப்பு கவசமும் இல்லாமல் சென்று நபரொருவர் அதன் தாகத்துக்கு தண்ணீர் கொடுக்கும் காணொளி தற்பொழுது இணையத்தில் வெளியாகி பெரும்பாலானவர்களின் கவனத்தையும் ஈர்த்து வருகின்றது. மட்டக்களப்பில் பாம்பு தீண்டி குடும்பஸ்தர் உயிரிழப்பு. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஆரையம்பதி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள திருநெற்றுக்கேணி கிராமத்தில் பாம்பு தீண்டி தந்தை ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதுடன் சம்பவத்தில் முப்பத்தி எட்டு வயதுடைய இரு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்திருக்கின்றார். தனது வீட்டுக்கு அருகாமையிலுள்ள குளக்கட்டு வழியாக நடந்து கொண்டிருந்த போதே பாம்பு தீண்டி உயிரிழந்திருக்கின்றார். திருநெற்றுக்கேணி கிராமத்தில் நீண்ட காலமாக பாம்புகள் நடமாட்டமும் முதலைகளின் தொல்லையும் அதிகரித்துள்ளதாக கிராமவாசிகள் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவரின் சடலம் ஆரையம்பதி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை.
தனிப்பட்ட வாட்ஸ்அப் கணக்குகளை ஹேக் செய்யும் நபர்களால் மேற்கொள்ளப்படும் நிதி மோசடி குறித்து இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். வாட்ஸ்அப் கணக்குகள் திருடப்பட்டவர்கள் தங்கள் கணக்குகளை மீட்டெடுக்க support at WhatsApp dot com என்ற மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து பொதுமக்கள் W W W dot telegb dot police dot L K என்ற இணையதளம் வழியாக காவல்துறை சைபர் குற்றப்பிரிவிலும் முறைப்பாடு அளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.